வணக்கம். இன்னைக்கு ஜனவரி 12, 2025. நமக்கெல்லாம் ஒரு துயரமான செய்தி. அதாவது நம்ம நெல்லை மக்களோட செல்லப்பிள்ளை நெல்லையப்பர் கோயில் யானை காந்திமதி இறைவனடி சேர்ந்துட்டாங்க. இந்த யானைக்கு வயசு 56 வயசாயிடுச்சு. 1985இல் நயினார் பிள்ளை என்பவர்களால் நன்கொடையாக அளிக்கப்பட்டது தான் இந்த யானை. இந்த யானையோட வயசு 56. மற்ற கோயில் யானை மாதிரி கிடையாது இது. ரொம்ப சாது, பரமசாது. சின்ன பிள்ளையில இந்த யானை மேலே ஏறிலாம் போயிருக்கேன். சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச யானை. இந்த யானையும் பிள்ளைங்களை யாரையுமே எதுவும் பண்ணதில்லை, பரமசாது. மற்ற யானை மாதிரி எந்த அசம்பாவிதமும் நடந்தது கிடையாது, மதம் பிடிச்சது கிடையாது இந்த யானைக்கு. நெல்லையப்பரை கும்பிட்றவங்க இந்த காந்திமதியும் கும்பிட்டுட்டு தான் வருவாங்க. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 40 வருஷம் சிவத்தொண்டு செய்த இந்த யானை இப்போ இந்த உலகத்திலேருந்து பிரிஞ்சிருக்கு, சிவலோகம் அடைஞ்சிருக்கு. நெல்லையில் தாமிரபரணி நெல்லையப்பர் புகழ் எப்படி ஓங்கி இருக்கோ அந்த அளவு இந்த காந்திமதியோட புகழும் எப்பவும் நிலச்சி இருக்கும்.